இரண்டு சுவைகள் மீது மிக மிக முக்கிய கவனம் இருக்கும். ஒண்ணு இனிப்பு, ரெண்டாவது உப்பு. இந்த இனிப்பு உப்பு ரெண்டுமே மிக மிக ஆபத்தான. இவை வந்து ஆறு சுவைகள்ல ஒண்ணுதான், நமக்கு அவசியமான விஷயம்தான். ஆனா அவை குறைவாக இருக்கணும். எந்தெந்த வயதுல எது கூட இருக்கணும், எது குறைவா இருக்கணும்ன்றது. வளர்ற குழந்தைகளுக்கு இனிப்பு வேணும். அந்த குழந்தைகளுக்கு இனிப்பு என்பது வெள்ளை சர்க்கரையில இருந்து வரக்கூடாது. karuppatti கொடுங்க, தேன் கொடுங்க, பழங்கள் கொடுங்க, அந்த இனிப்பு இருக்கட்டும், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். உப்பு அப்படிங்கிறது அந்த காலத்துல கல்லுப்பா கடலுப்பா வந்துச்சு. இன்னைக்கு வர மாதிரி இண்டஸ்ட்ரியில அயோடைஸ்டு சோடியம் குளோரைடுக்கு பேர் உப்பு கிடையாது. அது உப்பு சுவையுள்ள ஒரு ரசாயனம், அவ்வளவுதான். சோடியம் குளோரைடை வந்து iodised sodium chloride don't call it a salt, it is a salty taste ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ். உண்மையான உப்புன்னா கடல் உப்பு, கல் உப்பு, இமயத்திலிருந்து எடுத்து வந்த உப்பு, இப்படியான உப்பைத்தான் நாம எடுத்துக்கிறோம். எண்ணெய் அப்படின்னா செக்குலாட்டுன எண்ணெய், நல்லெண்ணெய். நாம ரொம்ப காலமா பயன்படுத்துறது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அப்புறம் பிற்காலத்துல கொஞ்சம் கடல் எண்ணெய் வந்துச்சு. அவற்றையெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டு நான் வந்து ஆலிவ் ஆயில் பயன்படுத்துறேன், கெனோலா ஆயில் பயன்படுத்துறேன், சன்ஃபிளவர் ஆயில் பயன்படுத்துறேன், refined oil பயன்படுத்துறேன். அவையெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. நம்ம ஒரு செக்குலாட்டிய நம்ம நாட்டு நல்லெண்ணெய் எடுக்கும்போது எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. அந்த நல்லெண்ணெய் என்கிற பேரை வச்சு பாருங்க. வெறும் எள்ளெண்ணெய்ன்னு சொல்லிக்கலாம்ல. எண்ணெய் அப்படின்னாலே எள்ளெண்ணெய் தான் எண்ணெய். ஏன் நல்லெண்ணெய்ன்னு சொன்னா அந்த நல்லெண்ணெய் ஒண்ணுதான். வாய்க்கு குளிக்கலாம் நல்லெண்ணெயில, தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம், மேல தேய்ச்சி குளிக்கலாம், தைலத்துக்கு மருந்துகள்லாம் தயாரிக்கிறதுக்கு தைலம் காய்ச்சலாம், மிளகாப்பொடிக்கு மேல விட்டு சீசனிங் விட்டு அந்த எண்ணெயை சாப்பிடலாம், அப்பளம் பொரிக்கலாம், இல்லைன்னா வே ஒரு தாளிசத்துக்கு பயன்படுத்தலாம். இப்படி எல்லா விதத்திலும் பயன்படக்கூடிய சிறப்பான எண்ணெய்ங்கிறதுனாலதான் அதுக்கு பேரு நல்லெண்ணெய்ன்னு வந்துச்சு. காலகாலமாக நம்ம பயன்படுத்த பயன்படுத்தியது தேங்காய் எண்ணெய். ஆனா என்னைக்கு இந்த கெனோலாவும் சன்ஃபிளவர் ஆயிலாம் வந்ததோ அப்ப சொல்லிட்டான், டேய் தேங்காய் எண்ணெயில ரொம்ப கொலஸ்ட்ரால் இருக்குன்னு. தேங்காய் எண்ணெயில எப்படி கொலஸ்ட்ரால் இருக்கும்? கொலஸ்ட்ரால் அப்படின்னாலே அது வந்து ஒரு விலங்கினங்கள்ல இருந்து வர்றதுதான். நெய்யில இருக்கும், பால்ல இருக்கும், விலங்கிலிருந்து வரக்கூடிய பொருள்ல கொலஸ்ட்ரால் இருக்கும். தேங்காய் எண்ணெய் விலங்கா? ஆனா முட்டாள்தனமா எல்லாரும் தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ரால் ஏறி இருக்கும். அப்படி கிடையாது. தேங்காய் எண்ணெயில சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு, ஒரு கொழுப்பு அமிலம் இருக்கு. ஆனா அதுல என்ன முக்கியம்னா தேங்காய் எண்ணெயில அது மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெயில இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலத்துக்கு பேரு லாரிக் ஆசிட். அந்த லாரிக் ஆசிட் இருந்தா மோனோலாரின்னு ஒரு சத்து நம்ம உடம்புக்கு வருது. அந்த தேங்காய் பால்ல இருக்கக்கூடிய அந்த மோனோலாரின் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரே ஒரு இடம் தாய்ப்பால் மட்டும்தான். அப்ப எவ்வளவு நல்லது தேங்காய் பால். ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு, ஏன்னா வீட்டுல நாற்பது வயசுல யாரா இருந்தா உடனே தேங்காயை தூக்கிடுவாங்க, தேங்காய் பூவே போட மாட்டாங்க. ஆனா நம்ம காய்கறிகள்ல எல்லா காய்கறிலையும் தேங்காய் பூ போட்டுதான் நம்ம சமைத்திருக்கிறோம்.
இட்லிக்கும் இடியாப்பத்துக்கும் தேங்காய் பால் ஒரு மிக மிக முக்கியமான உணவு. இலங்கை மக்களா இருக்கட்டும், இந்திய மக்களா இருக்கட்டும், தேங்காய் பால் பல காலமா நம்ம சாப்பிட்டு வந்த விஷயம். ஆனா அவற்றை வந்து இன்னைக்கு வந்து கொலஸ்ட்ரால், வெயிட் போட்டுரும், சேச்சுரேட்டட் ஃபேட்னால கெடுதி, ரத்த ரத்த குழாய்களுக்குள்ள போய் அடைச்சிரும், இப்படி சொல்லி சொல்லி அதை வந்து நம்ம நீக்கி விட்டோம். அதுக்கு பின்னாடி எல்லாம் வணிகம் இருக்கிறது. கனோலாவின் வணிகத்திற்காக, சன்ஃபிளவர் வணிகத்திற்காக சிதைக்கப்பட்ட ஒரு வரலாறு தேங்காய் எண்ணெய், மறந்துடக்கூடாது. அப்ப நம்மூர் உணவுகளை, நம் மரபு உணவுகள் இவ்வளவு நெடுங்காலமா வந்திருக்கிறத கொஞ்சம் நுட்பமாக அறிந்து ஆய்ந்தறிந்து எடுக்கணும். அதுக்காக நான் வந்து மரபு மட்டும் இல்ல, தொழில்நுட்பத்தை வேண்டாம் என்று சொல்லல, நவீன அறிவியல் வேண்டாம் சொல்ல, நவீன அறிவியலை பார்த்துக் கொள்வோம். இன்றைக்கு நமக்கு எண்ணெய் குறைவாகத்தான் வேணும். பாரதிதாசன் குடும்ப விளக்குல எழுதுவார், நெய் ஊத்தி அப்படி நெய் சாப்பிடும்போது குரங்கை வழியா வழியணும் அப்படிம்பாரு. இன்னைக்கு அப்படி சாப்பிட முடியாது. இன்னைக்கு அப்படி சாப்பிட்டா கண்டிப்பா ஹார்ட் அட்டாக் வரும். நம்ம அப்படி வேண்டாம். இன்னைக்கு நம்ம எண்ணெய் குறையதான் வேணும். நம்முடைய அந்த கால உடல் உழைப்பு இல்ல. அன்னைக்கு சென்னையில இருந்து திருநெல்வேலி போனோம்னா குதிரையில ஏறி அஞ்சு நாள் போனோம். அந்த குதிரையில ஏறி போறதுல நம்ம இருக்கிற எல்லா ஃபேட்டும் போயிரும். ஆனா இன்னைக்கு டக்குன்னு விமானத்துல ஏறி தூத்துக்குடி இறங்கி ஒரு மணி நேரத்துல போய் சேர்ந்துடுறோம். அப்போ உடல் உழைப்பு குறைவா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா எண்ணெய் குறைவாகத்தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு எண்ணெயை குறைவா பயன்படுத்துவோம். அந்த எண்ணெய் செக்கிலாட்டிய எண்ணெயாக நாம் பயன்படுத்தலாம்.